அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel Heena Kitchen. நீங்கள் எல்லோரும் நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நானும் நலமாக இருக்கிறேன். இன்றைக்கும் ஒரு ரெசிபி வீடியோ கொஞ்சம் கொஞ்சம் தான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ண பாருங்கள், இது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். என்னோட என்னுடைய மகள் ஐனாஹானியோட பர்த்டே தான் ஒரு சின்ன ஒரு ஏற்பாடு தான் செஞ்சுருந்தேன். பெரிய பார்ட்டி அப்படிகள் ஒன்றும் இல்லை. அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டி ஒரு சின்ன ஒரு டீ டைம் சொல்லலாம். அதை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோவை உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ அன்றைய நாள் வந்து இருபத்தொம்பதாம் தேதி. அன்றைய நாள் தான் அவளோட பர்த்டே. அவள் சொல்லியிருந்தா, அம்மா நீங்களே கேக் செஞ்சு தாங்க. எங்கட கேக் செய்கிறது தெரியவா, நாங்கள் விறகடுப்பில் செய்கிற கேக் தான். ரெண்டு அந்த இப்படி ஒன்றுக்கு மேலே ஒன்று அந்த ரெண்டு லேயர் கேக் தான் செஞ்சிருந்தேன். லேயராக டேயராக எனக்கு தெரியும். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் கேக் செஞ்சேன். நான் கேக் செய்கிறது வந்து பெரிய ஒரு வேலைன்ட்டு இல்லை. இந்த வீடியோ வந்து நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணிக்கிறேன். பார்க்க அவங்களுக்கு லிங்க் தரேன், பார்த்துக்கோங்க. இப்போ கேக் செய்கிறதுக்கு வந்து எல்லாம் செஞ்சு வச்சுட்டு அப்போ அடுத்து வந்து இந்த டோனட் செய்யணும். சின்னவங்க இந்த டோனட்னா நல்லா விருப்பம், அது போல் தான் கேக்கும். டோனட்டுக்கு வந்து நான் ஈஸ்ட்டை வந்து ஆக்டிவ் ஆகிறதுக்கு சின்ன ஒரு குட்டி பவுலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மாதிரி ஈஸ்ட் எடுத்துக்கணும். அதோட சுகர் வார்ம் வாட்டர் போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ரெஸ்ட் விடணும். அப்படியே அது உருங்க பொங்கும் வரைக்கும். உங்களுக்கு புதிய ஈஸ்ட் இருந்தால் அது டக்குன்னு பொங்கிரும். நீங்கள் கடையில் கேட்டு வாங்க, நல்ல ஈஸ்ட் உண்டு. அது அப்படியே ஒரு மூடி வச்ச போது இப்போ நாங்கள் வந்து மாவை நல்லா சலிச்சு எடுத்துக்கணும். நான் கோதுமை மாவு தான் நல்லா ஒரு மூணு கப் அளவு சலிச்சு எடுத்துட்டேன். அன்றைய நாள் வந்து சரியான ஹரிபரியான நாள். ஏன்னா காலையில் தான் எல்லாம் ரெடியாக்கி எல்லாம் செஞ்சு, இல்லைண்டா முன் முந்தின நாள் கேக் போட்டு அந்த அப்படி ஒன்றும் செஞ்சு வச்சல. காலை ஏழு எட்டு மணி பிறகு தான் எல்லாம் செஞ்சு எடுத்துட்டேன். எனக்கு ஹெல்ப்புக்கு வந்து என்னோடய பிள்ளைகள் தான் இருந்தாங்க. எங்கள் மகன்மார்கள் எல்லாம் செஞ்சு தந்தது. ஒன்று ஒன்றா நான் செஞ்சு கொடுத்து அவங்க அப்படியே எல்லாம் செஞ்சு தந்துட்டாங்க. இந்த டோனட்டு காய்க்கட்டும் எல்லாம் எல்லாம் இப்படி மகளை பணிஞ்சு கொடுத்து அவங்க எல்லாம் செஞ்சு தட்டி தந்துட்டாங்க. இப்போ இந்த மாவுக்கு வந்து முட்டை அதோட ஈஸ்ட் போட்டு தேவையான உப்பு தண்ணி ஊற்றி தான் இதை கலந்துட்டுக்க போகிறேன். அதோட பட்டர் பட்டர் போட்டு என்ன நல்லா கலந்து விட்ட பிறகு இது வந்து கையில் ஒட்டும் பதம் வரணும். அப்போ தான் இது வந்து நல்லா பொங்கி வரும் இந்த மா டபுள் சைஸாக. இப்போ நாங்கள் இந்த மாவை வந்து நல்லா என்ன அப்படி பிசைஞ்செடுத்த போகிறோம் ஒரு பவுலில் போட்டுக்கணும். நீங்கள் இப்படி பிசைய டைமுக்கு அப்படியே கையால் நல்லா அழுத்தி அழுத்தி பிசையணும். அப்போ அந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாக வரும். நீங்கள் ஒரு பவுலில் போட்டு மூடி வைக்கிற டைமுக்கும் நல்லா கவர் பண்ணி மூடிக்கோங்க. இது எப்படியும் ரெண்டு ஹவரில் வந்து நல்லா பொங்கி வந்துடுமா.
இப்போ கேக்கையும் பார்த்தேன், கேக் பேக் ஆகிட்டு ஒன்று எடுத்து அப்படியே எடுத்து ஆற வச்சுட்டேன் பெரிய கேக்கை. அதுவும் நல்லா வந்து இருந்துச்சு. அடுத்து வந்து சின்ன கேக்கே பேக் பண்ண போட்டிருந்தேன். அதையும் எடுத்து ஆற வச்சுட்டேன். இப்போ ரெண்டு ஹவருக்கு பிறகு பார்த்தேன், இங்கே மாவு வந்து டோனட் மாவு வந்து நல்லா பொங்கி டபுள் சைஸாக வந்திருந்தேன். இப்போ இதை வந்து நாங்கள் டோனட் செஞ்சு எடுத்துக்கணும். இப்போ இதை வந்து நாங்கள் ஒரு போட்டில் வந்து மாவு கொஞ்சம் டஸ்ட் பண்ணிக்கோங்க. எடுத்து இன்னப்படி நீங்கள் செஞ்சு எடுத்துக்கலாம். நான் ஒரு கூலிங் கிளாஸால் என்ன அப்படி செஞ்சுட்டேன். உங்களுக்கு இதுக்கு பதிலாக உங்களுக்கு உருட்டு கட்ட அந்த சப்பாத்திகள் தட்டி அதால் செஞ்சு எடுத்துக்கலாம். செஞ்ச பிறகு ஒரு கட்டர், உங்களுக்கு இந்த குக்கீஸ் வெட்ட கட்டர் இந்த எடுத்துக்கொள்ளலாம். இல்லாட்டி ஒரு கப் மூடிகள், போத்தல் மூடிகள் இந்த எடுத்துக்கொள்ளலாம். இப்படி கட் பண்ணின பிறகு இதை எடுத்து நாங்கள் இப்போ ஒரு பத்து நிமிஷம் மட்டும் இன்னும் மூடி வச்சிடணும். இது இன்னும் கொஞ்சம் டபுள் சைஸ் ஆகி வரும் இந்த டோனட். இதை மூடி வச்ச பிறகு இப்போ பத்து நிமிஷத்துக்கு பிறகு எடுத்து இதை ஃப்ரை பண்ணி எடுத்துட வேண்டியதுதான். நல்லா எண்ணெய் சூடாகின பிறகு நீங்கள் ஃப்ளேமை வந்து நல்லா குறைச்சி லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் இது நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளலும். இல்லாட்டி இது தீய பார்க்கும். இங்கே ஃப்ளேமை கூட்டியிருந்தால் இது அவசரமாக மேல் பகுதி அப்படியே தீ இந்த உள்ளுக்கு வேகாத மேல் பகுதி அவசரமாக தீஞ்சிடும். அடுத்து வந்து பட்டிஸுக்கான ரெடி பண்ணிட்டேன். இந்த மா கிழங்கு சாரி கிழங்கு வந்து வேக போட்டு எடுத்துட்டேன். உருளைக்கிழங்கு உப்பு மஞ்சள் போட்டு வந்த பிறகு உங்களுக்கு இன்னப்படி செஞ்சு எடுத்துக்கொள்ளலும். இல்லாட்டி ஒரு ஸ்பூனை வச்சு இன்னப்படி செஞ்சு எடுத்துக்கொள்ளலும். நான் கிழங்கு மேஷ் பண்ணுறதால இன்னப்படி மேஷ் பண்ணி எடுத்துட்டேன். இதில் ஃபுல் வீடியோ ஒன்றும் நான் எடுக்கலை, ஏன்னா உங்களுக்கு வீடியோ வந்து லென்த்தி ஆகிரும். அதனால் இப்போ நான் வந்து கேக்குக்கு வந்து இப்போ ஐசிங் பண்ண போகிறேன். ஒரு பெரிய பவுல் ஒன்றில் கொஞ்சம் ஐஸ் க்யூப் போட்டு அதுக்கு மேலே தான் இந்த பட்டரை போட்டுட்டேன். பட்டரையும் ஒரு பவுலில் போட்டு ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும் நல்லா அந்த கூலிங் தன்மையோட. அப்போ தான் இது வந்து உங்களுக்கு பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். ஒரு பீட்டரால் என்ன ஒன்றில் போட்டு நீங்கள் பீட் பண்ணி எடுத்துட வேண்டியது தான். இப்படி பீட் பண்ணுற டைமுக்கு தான் நீங்கள் ஐசிங் சுகர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளணும். ஹை ஸ்பீடில் போட்டுக்க வேணும், என்னென்னா தெரிக்க பார்க்கும் எல்லா சைட்லேயும். உங்களுக்கு இதுக்கு விப்பிங் க்ரீம் போட்டும் ஐசிங் பண்ணி எடுத்துக்கொள்ளலும். நானும் எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் இன்றைக்கு தான் ஃபஸ்ட் தடவை இது ஐசிங் பண்ணுறேன். வீட்டு செஞ்சு பார்ப்போம் சரி வாரான்ட்டு தான் செஞ்சு எடுத்துட்டேன். ஏன்டா அவள் வீட்டிலே செஞ்சு தாங்கம்மான்னு சொன்னதால தான் இப்படி இந்த ஐசிங் கேக் அன்னப்படி செய்ய ரெடி ஆகிட்டேன். இப்போ ஐசிங் சுகரை போட்டு இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நாங்கள் ஐசிங் பண்ணிக்கணும். இதோட வனிலா ட்ராப் ஒரு டீஸ்பூன் மாதிரி உங்களுக்கு ஊற்றிக்கொள்ளணும்.
இது ஒரு பச்சை உள்ளதால் நீங்கள் ரவுண்ட் பண்ணி எடுத்துக்கணும். நான் வந்து இது கலரும் சேர்த்துட்டு ஒன்றுக்கு ரெட், அடுத்தது க்ரீன் கலர். ஒன்று மறந்துட்டேன்டா அந்த கேக்குக்கு வந்து இந்த லேயர் போட்டுற டைமுக்கு ஒயிட் க்ரீம் போடணும். அதுக்கு பதிலாக எல்லாத்துக்கும் கலர் சேர்த்துட்டேன் நான். பரவாயில்ல, உள்ளத்தை இப்படி சரி செஞ்சு முடிச்சிடுவோம்ட்டு. இப்போ இதுக்கு வந்து சுகர் சிரப் ஊற்றினேன். சுகரோட வாட்டர் கலந்து என்ன இப்படி சிரப் மாதிரி செஞ்சு வச்சுக்கணும். கரைச்சி அதை இப்படி ஒரு ஸ்பூனால் ஊற்றிக்கணும். அப்போ தான் அந்த கேக் வந்து நல்ல மாய்ஸ்சரைஸாக இருக்கும். இதுக்கு வந்து நான் ஐசிங்கை அப்ளை பண்ணியிருந்தேன். இந்த ஐசிங் பண்ணதுக்கு எனக்கு ஐசிங்கு தேவையான எந்த சாமானும் இல்லை. உள் உள்ளத்தை கொண்டு தான் செஞ்சிருந்தேன் ஸ்பூன். அடுத்து உங்களுக்கு ஐசிங் பண்ண சில வழங்க நான் என்னென்ன பாவிச்சேன்ட்டு அடுத்த லேயருக்கு அடுத்த கேக்கையும் நான் வச்சிருந்தேன். இந்த கேக்கை வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கணும். அதை வந்து நான் வீடியோ ஒன்றும் எடுக்கலை பெருசாக. நீங்களும் உங்களோட பிள்ளைகளுக்கு வீட்டில் என்ன ஐசிங் பேக் பர்த்டேக்கு ஐசிங் கேக் கேட்டால் இதை எப்படி செஞ்சு கொடுக்கலும். பர்த்டேன்ட்டும் இல்லை என்னப்படி அவங்க ஆனால் விரும்பி சாப்பிடுவாங்க, நல்லா சந்தோஷமாக இருக்க வேண்டும். எங்கிட்ட கையால் செஞ்சு கொடுத்தா ஆரோக்கியமாக இருக்கும். அதை விட அப்படி செஞ்சுட்டேன். செஞ்சு முடிஞ்ச அப்புறம் எப்படி ஐசிங் பண்ணிட்டு பாருங்கள். என்னோட அந்த ஏடிஎம் கார்டு அடுத்து எக்ஸ்பயர் ஆன கார்டு ஒன்று இருந்துச்சு, அதைத்தான் அதை ரவுண்ட் பண்ணி நல்லா என்ன எப்படி ஐசிங் பண்ணிட்டு உங்களுக்கு பார்க்க சொல்லி சிரிப்பு வர சரியா நான் எதால் இது ஐசிங் பண்ணியான்ட்டு. பரவாயில்ல, எப்படியோ எங்களோட வேலை முடிஞ்சிட்டு உங்களுக்கு லாஸ்ட்டில் உங்களுக்கு பார்க்கலாம் எப்படி எங்களோட பர்த்டே கேக் இருந்தது. அந்த டோனட்டுக்கு இதுதான் ஒன்றுக்கு சுகர் பரட்டியிருந்தேன். அடுத்தது வந்து இந்த க்ரீம் தான், இந்த ஐசிங்கில் மிஞ்ச க்ரீம் அதைத்தான் இதில் எடிட் பண்ணியிருந்தேன். சுகர் வந்து பவுடர் பண்ணி அந்த ஐசிங் சுகர் மாதிரி எடுத்து அதில் தான் டோனட்டையும் அதில் அரவாசை போட்டு எடுத்துட்டேன். அடுத்து வந்து பட்டு செஞ்சு இதை எங்களோட பர்த்டே கேக். பரவாயில்ல, உண்மையில அழகாக இருந்துச்சு இது எனக்கு கணக்காக. அவங்களுக்கு எப்படி தெரியும் பார்த்துட்டு கமெண்ட் தாங்க எங்களோட கேக் எப்படின்ட்டு. அவளுக்கு நல்ல சந்தோஷமாக கேக் செஞ்சுட்டேன்ட்டு பர்த்டேக்கு. இன்ஷா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. பண்ண ஈவினிங் எப்படியும் ஒரு அஞ்சு மணி போல் தான் அவரோட பர்த்டே. இது கட்டிங் தான் கட் பண்ணது. அவரோட ஃப்ரெண்ட்ஸுகள்டா எல்லாரும் இல்லை, எங்கள் பக்கத்து வீட்டில் உள்ளவங்க அவங்களோட விளையாடுவவங்க தான் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அவங்க தான் வந்திருந்தாங்க எல்லாரும். ஒரு நாலு அஞ்சு பேர் மட்டும்தான். இது கட் பண்ணி எல்லாருக்கும் அவ அவங்க நல்லா சந்தோஷமே இருந்தா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுகள் வந்திருந்தேன்ட்டு. ஃப்ரெண்ட்ஸுண்டு அவங்களோட ஒரே வயசில் தாத்தமாரு அண்ணப்படிகளும் இருந்தேன். இந்த வீடியோ பிடிச்சிரும் எனக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு அழகான வீடியோ சந்திக்கும் வரை thanks for வாட்சிங்.
You're drinking beer. I like it. Basta. I,